ஓகே, இப்போ 10th சமூக அறிவியலில் முதல் பாடம் முதல் உலகப் போர், அதை பற்றி பார்க்குறோம். ஃபஸ்ட்டு, பால்கன் கழகம் உருவாக்கப்பட்ட ஆண்டு. நீங்கள் வந்து 12th pass பண்ணிட்டீங்க, உங்கள் வீட்டில் பிரச்சனை வரும், எந்த டிகிரி சேர்க்கலாம் என்ன படிக்கலான்னு. அப்போ பால்கன் கழகம்னா பாஸ் பண்ணிட்டீங்கன்னா அப்போ 1912, 12 பாஸ் பண்ணிட்டீங்கன்னா. நெக்ஸ்ட்டு, முதல் உலகப்போர் வெடித்த ஆண்டு. முதல்ல உங்கள் வீட்டில் எப்போ பிரச்சனை வரும்? 8th வரைக்கும் பிரச்சனை கிடையாது. நைன்த்துன்னு வரும்போதே ஆரம்பிச்சிருவாங்க, டேய் இனிமேல் பப்ளிக்கில் அடுத்த வருஷம்ன்ட்டு. அப்போ 9வது படிக்கும்போதே உங்களுக்கு பிரச்சனை போர் மாதிரி ஆரம்பிச்சிடும். 9வது படிக்கும்போது உங்கள் வயசு என்ன? 14. அப்போ 1914. நெக்ஸ்ட்டு, மூவர் உடன்படிக்கை மேற்கொள்ளப்பட்ட ஆண்டு என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா 1882, ஆப்ஷன் ஆ. ஓகே, பதுங்கு குழி போரின் தொடக்கம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, நம்ம மானை வந்து புலி சிங்கமோ பிடிக்கணும்னா என்ன பண்ணணும்? ஃபஸ்ட்டு பதுங்கும். அப்போ பதுங்குக்கும் மானுக்கும் சம்மந்தம் இருக்குது. அப்போ பதுங்கு குழி போரின் தொடக்கம்னா மார்ன் போர், ஆப்ஷன் ஆ. அடுத்தது, உலக முதலாளித்துவத்தின் தலைமையாக இருந்த நாடு எது அப்படின்னு கேட்டிங்கன்னா இங்கிலாந்து. ஏன்னா அவன் தான் எல்லா கண்ட்ரியும் ஆடினான். ஓகேங்களா? எல்லா கண்ட்ரியும் ஆட்சி செஞ்சு சூரியன் மறையாத நாடு அப்படின்னு பேர் வாங்கிட்டாங்க. ஏன்னா அது வந்து ஜெர்மனிக்காரங்களுக்கெல்லாம் பிடிக்கவே இல்லை, என்ன அது அப்படின்னு சொல்லிட்டு. சரி, ரைட். நெக்ஸ்ட்டு, 19ஆம் நூற்றாண்டு முடிவடைந்த நிலையில் கிழக்கு ஆசியாவில் உதயமான வலிமை மிகுந்த நாடு யார்? ஜப்பான், ஆப்ஷன் ஆ. ஆனால் இரண்டாம் உலகப் போர் அப்போ ரொம்ப நொந்து போன நாடு ஜப்பான். ஏன்னா இரண்டாம் உலகப் போர் முடிவில் தான் என்ன பண்ணாங்க, அமெரிக்கா ஹீரோசிமா நாகாசாகிங்கிற நகரத்தில் ஜப்பானில் குண்டு போட்டாங்க. பல லட்சக்கணக்கான மக்கள் வந்து இறந்துட்டாங்க. அப்போ தான் அணுகுண்டுனா என்னன்னே தெரிஞ்சுது. ஓகேங்களா? அப்போ ஆப்ஷன் ஆ. அடுத்தது, ஏகாதிபத்தியம் முதலாளித்துவத்தின் உச்சக்கட்டம் என கூறியவர் யார்? உச்சக்கட்டம்னா பேசினா என்ன பண்ணுவீங்க? டே இதாண்டா உனக்கு லிமிட்டு, இதுக்கு மேலே பேசக்கூடாது. அப்போ லிமிட்னா லெனின், ஆப்ஷன் ஆ. நெக்ஸ்ட்டு பாருங்கள், பன்னாட்டு சங்கத்தின் முதல் பொதுச் செயலாளர் எந்த நாட்டைச் சேர்ந்தவர் அப்படின்னா பிரிட்டன். பன் பின் அப்படி கூட வச்சுக்கலாம். அப்போ ஆப்ஷன் ஆ. நெக்ஸ்ட்டு, பின்லாந்தை தாக்கியதற்காக பன்னாட்டு சங்கத்திலிருந்து வெளியேற்றப்பட்ட நாடு. இங்கே தானே இங்கே ஒரு விஷயத்தை கவனிக்கணும். பின்லாந்துன்னு வந்தோடனே எனக்கு ஒரு கரண்ட் அஃபேர்ஸ் ஞாபகத்துக்கு வருது. உலக நாடுகள் மகிழ்ச்சி தரவரிசை பட்டியலில் பின்லாந்து தான் தொடர்ந்து ஒரு 4-5 வருஷமாக முதலிடமாக இருக்குது. அப்போ பின்லாந்துனாவே மகிழ்ச்சிகரமான நாடு. அந்த நாட்டை போய் ஏன்டா தாக்குனுன்னு சொல்லிட்டு ரஷ்யாவை தான் வெளியே அனுப்பிச்சாங்க. அப்போ ஆப்ஷன் ஆ ரஷ்யா. இந்த மாதிரி ரிலேட்டடான கொஸ்டினையும் அப்பப்போ பார்த்துங்க. நெக்ஸ்ட்டு, எவ்விடத்தில் எத்தியோப்பியாவின் படை இத்தாலியின் படைகளை தோற்கடித்தது அப்படின்னு கேட்டிங்கன்னா அடோவாங்கிற இடம் தான், ஆப்ஷன் இ. நெக்ஸ்ட்டு, பன்னாட்டு சங்க உருவாக்கப்பட்டது முன்முயற்சி எடுத்தவர் யார்? Woodrow Wilson. Woodrow Wilson எடுத்தார். ஆனால் அதில் அவங்க வந்து பங்கு பெறல. நெக்ஸ்ட்டு பொறுத்துங்க பாருங்கள். பொறுத்துக்களை ஜிங்கோயிசம், ஜிங்கு இங்கு. அப்போ ஜிங்கோயிசம்னு என்ன? இங்கிலாந்து. அடுத்தது கமல் பாட்ஷா அப்படின்னு என்ன வரும்? துருக்கி. எம்டன், எம்டன் மகன்னு தமிழில் ஒரு படம் வந்துச்சு. அது தமிழ் படம் தானே. தமிழ்நாட்டோட தலைநகரம் என்ன? சென்னை. அப்போ எம்டன்னாலே சென்னை. அடுத்தது கண்ணாடி மாளிகையில் விரிசல் விட்டுருச்சு அப்படின்னு சொல்லுவோம்ல, கண்ணாடி மாளிகையில் விரிசல் வெர்சைல்ஸ். அப்போ வெர்சைல்ஸ் உடன்படிக்கைன்னா கண்ணாடி மாளிகை. இந்த மாதிரி பார்த்துங்க. நெக்ஸ்ட்டு நாட்டுப்பற்று நாடு, இதுவும் பொறுத்துக்க தான். ஆரவாரமான, ஆரவாரமான ஆள் ஆரம்பித்தா நீங்கள் என்ன சொல்லுவீங்க? ஆங்கிலேயர்கள். ஆங்கிலேயர்கள்னா யார்? இங்கிலாந்து. அப்போ ஆரவாரமான நாட்டுப்பற்றுனா இங்கிலாந்து. அடுத்தது அதி தீவிர நாட்டுப்பற்றுனா யார்? புரட்சினாவே உங்களுக்கு என்ன ஞாபகம் வரும்? பிரெஞ்சு புரட்சி. அதுதான் தீவிர புரட்சி. அப்போ அதிதீவிரம்னாவே பிரான்ஸ். அடுத்தது வெறிகொண்ட நாட்டுப்பற்று அப்படின்னா ஹிட்லர் வெறியாக இருந்தார்ல, யூதர்களெல்லாம் கொன்னுக்கிட்டு அந்த மாதிரி. அப்போ வெறிகொண்ட நாட்டுப்பற்றுனா உங்களுக்கு என்ன வரும்? ஜெர்மனி வரும். இந்த மாதிரி பார்த்துங்க. நெக்ஸ்ட்டு ஐரோப்பாவின் இரு அணிகள். இது கொஸ்டின் கிடையாது, நம்ம ஷார்ட்கட்டாக எழுதியிருக்கோம். ஐரோப்பாவே ரெண்டு அணியாக எரிஞ்சிருக்காங்க. ஓகேங்களா? என்னது? மைய நாடுகள், நேச நாடுகள்னு. அது என்ன? ஜி ஏஹெச்ஐ, ஜீனா ஜெர்மனி, ஏஹெச்னா ஆஸ்திரேலியா ஹங்கேரி, இத்தாலிக்கு ஐ, இந்தியான்னு போட்டுறாதீங்க, ஏன்னா இந்தியா வந்து ஐரோப்பா கிடையாது. அடுத்து நேச நாடுகள்ங்கிறது இஎஃப்ஆர், இங்கிலாந்து, பிரான்ஸ், ரஷ்யா. நம்ம பார்த்து படிக்கிறது தாங்க ஷார்ட்கட்லாம், இஎஃப்ஆர். ஓகேங்களா? இப்போ நான் சொல்கிறது தான் ஷார்ட்கட் வச்சுக்கணும் இல்லை, உங்களுக்கு ஏதாவது ஐடியா இருந்தால் கூட நீங்கள் படிக்கலாம். நெக்ஸ்ட்டு பன்னாட்டு நீதிமன்றத்தின் தலைமையகம் எங்கே இருக்குது அப்படின்னு கேட்டிங்கன்னா நெதர்லாந்து. இங்கே நெதர்லாந்தே காணோம். நெதர்லாந்துங்கிற கண்ட்ரியில் the Hague, option E, the Hague அப்படிங்கிற இடத்துல இருக்குது. ரைட். பிரௌதா, அது பீங்க மீ இல்லை. பிரௌதா என்பதன் பொருள் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா உண்மை. பிரௌதான்னு என்னது? உண்மை. அடுத்தது பன்னாட்டு சங்கம் உருவாக்கப்பட்ட ஆண்டு என்னது? 1920. நெக்ஸ்ட்டு ரஷ்ய புரட்சி நடைபெற்ற ஆண்டு எப்போன்னு கேட்டிங்கன்னா 1917. ஆனால் அதே நேரத்தில் 1991இல் சோவியத் யூனியன் எல்லாம் ஒன்றா இருந்தது, ஸ்ப்ளிட் ஆகி பிரிஞ்சுட்டாங்க 26 டிசம்பர். அதையும் நீங்கள் பார்த்துக்கணும் இந்த கொஸ்டினோட. ரைட். எந்த வருடம் ட்ரபால்கர் போரில் நெப்போலியன் தோற்கடிக்கப்பட்டார்? என்னது, நெப்போலியன் தோற்கடிக்கப்பட்டாரா? உடனே இந்த இடத்துல நெப்போலியனோட யார் நமக்கு ஞாபகம் வரணும்? நம்ம தமிழ் நடிகர் மறைந்த சிவாஜி கணேசன் ஞாபகத்துக்கு வரணும். ஏன்? சிவாஜி கணேசனுக்கு செவாலியர் விருது கொடுத்தாங்க. செவாலியருக்கும் நெப்போலியனுக்கும் என்ன சம்மந்தம்? நெப்போலியன் தாங்க செவாலியருங்கிறத விருதையை கிரியேட் பண்ணார். அப்படி பார்த்துக்கணும். ஒரு கொஸ்டின்னா இதாக பார்த்துக்கணும். நெக்ஸ்ட்டு இளந்துருக்கியர் புரட்சி நடைபெற்ற ஆண்டு என்னன்னு பார்த்தீங்கன்னா 1908. இந்த மாதிரி பார்த்துங்க. Okay, thank you, all the best, God bless you.